இன்றைக்கி நாம் தனுசு ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய புரட்டாசி மாதம் என்ன கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த ஒரு வீடியோவில் நாம் விளக்கமாகவும் தெளிவாகவும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கோம். எப்போதுமே ஐநூறு ரூபாய்க்கு மேலாகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் வெறும் நூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாம். ஜஸ்ட் உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும், நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். பட் நாங்கள் ஆனால் உங்களுக்கு வாய்ஸ் காலில் தான் பேசுவோம், ஓகேங்களா? மெசேஜில் பேச மாட்டோம் வாட்ஸ்அப்பில். சரி, ஓகே, சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குரோதி வருடத்தோட ஆவணி மாதம் முடிஞ்சு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது தொடங்கிடுச்சு. இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னாலே நம்ம சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது அப்படிங்கிறது இல்லை, பெருமாளுக்கு உகந்ததொரு மாதம் எல்லாருக்குமே தெரியும். மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால வைணவ ஆலயங்கள் எல்லாத்துலேயுமே சிறப்பு பூஜைகள் அப்படிங்கிறது நடக்கும். இந்த மாதம் முழுக்கவே பார்த்தீங்க அப்படின்னா மாமிச உணவு யாரும் சாப்பிட மாட்டாங்க. அப்படி ஒரு புனிதமான ஒரு மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். அதற்கு இந்த மாதத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட மாறுதல்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஆட்சி, உச்சம், பரிவர்த்தனை, வக்ரம், இப்படி சகல விதமான ஒரு மாற்றங்களும் இந்த ஒரு மாதத்தில் கிரக நிலைகளில் இருக்குது. அதாவது புத்திகாரகன் புதனுடைய வீடான கன்னிராசியில சூரிய பகவான் மாசம் முழுக்க இருக்கிறாரு. அதே புதனுடைய இன்னொரு வீடான மிதுனத்துல செவ்வாய் இருக்கிறாரு. புதன் மாச தொடக்கத்துல சிம்ம ராசியில இருக்காரு. மூன்றாம் தேதி அன்னைக்கு கன்னி ராசிக்கு போயிட்டு ஆட்சியும் அடைகிறாரு, உச்சமும் அடைகிறாரு. இருபதாம் தேதிக்கு மேல துலாம் ராசிக்கு போயிடுவாரு. சுக்கிர பகவான் கன்னி ராசியில இருக்காரு. மூன்றாம் தேதி துலாம் ராசிக்கு போயிட்டு தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பெற்று உட்கார போறாரு. இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு விருச்சக ராசிக்கு போக போறாரு. இதோட குரு பகவான் ரிஷபராசியில இருந்துட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ரம் அடைகிறாரு. சனி பகவான் மாசம் முழுக்க கும்பம் ராசியில வக்ரம் அடைகிறாரு. ராகு மீன ராசியிலையும் கேது கன்னி ராசியிலையும் இருக்காங்க. இதுதான் இந்த மாதத்திற்குண்டான ஒரு கிரக நிலைகள் அப்படிங்கிறது. இந்த கிரகங்களுடைய ஒரு ஏகப்பட்ட மாறுதல்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய நன்மைகள் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு. அந்த ஒரு வகையில் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு கடனால் அவமானப்பட்டு பல எதிர்பார்ப்புகளை கொடுக்கின்ற, அதாவது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருக்கின்ற உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது என்ன கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, மாத தொடக்கத்தில் ராசிக்கு அதிபதியான குரு பகவான் வழக்கம் போல் ஆறாவது வீட்டில் தான் இருக்கார். இந்த மாத கடைசியில் அவர் வக்கரம் அடைய போகிறாரு. அதை நம்ம கடைசியில் பார்த்துக்கலாம், அதை பற்றி இல்லை. அதே நேரத்தில் இப்போது சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு மூன்றாவது வீட்டில் வக்கரம் அடைஞ்சு போயிருக்காரு. ரெண்டுக்கும் மூணுக்கும் அதிபதி சனி வக்கரத்தில் இருக்கார். அதே நேரத்தில் ராசிக்கு நான்காவது வீட்டில் ராகு இருக்கார். சுகஸ்தானத்தில் ராகு வந்துக்கிட்டு, அதாவது ராசி அதிபதியான குரு பகவானோட வீட்டில் இருந்துக்கிட்டு கொஞ்சம் நமக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனை, குறிப்பாக தாயாருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டு இருப்பார். அதே நேரத்தில் கேது எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தில் ஒரு பாவி இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஒரு பாவியாக கேது ஒரு ராசிக்கு பத்தாவது வீட்டில் இருக்கார். தொழில் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறதா வந்துக்கிட்டு இருக்குது. தொழிலை நம்பி ஒரு பத்து ரூபா முதலீடு கூட போட முடியலை. தொழிலை நம்பி பத்து ரூபா துணிச்சலாக கடன் வாங்க கூட முடியலை. திடீர்னு பத்து ரூபா வருது, திடீர்னு பத்து ரூபா போகுது. அப்போது ஒரு நிலையற்ற ஒரு தன்மை அப்படிங்கிறதோட ஓடிக்கிட்டு இருக்கு. என்னடா பண்ணுறது அப்படிங்கிற ரீதியில் ஒரு மன உளைச்சல் அப்படிங்கிறதோட தான் இந்த மாதத்தை நீங்கள் தொடங்குறீங்க. ராசிநாதன் குரு ஆறில் இருக்கார். ஆறில் குரு ஊரில் பகன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் ஓடுது. அதே மாதிரி தான் இந்த மாதம் முழுக்க ஏழில் செவ்வாய் இருக்கார். தைரியக்காரகன் செவ்வாய் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் உச்சபட்சமாகவே இருக்கும். ஆட போங்கய்யா, என்ன எல்லா கஷ்டத்தையும் பார்த்துட்டோம், இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடிபட்டு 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 உங்களை நீங்களே செதுக்கிக்கிட்ட ஒரு ஆள் அப்படின்னா அது தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே மாதிரி குரு வந்துட்டு ருணரோக சத்துருஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் மனக்குழப்பம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொடுக்க தான் செய்வார். சனி பகவானும் வக்கரம், சின்ன சின்ன பிரச்சனை அப்படிங்கிறதும் எப்பவும் போல் தலையை தூக்கிக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் சகோதரர்கள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. என்னதான் நம்ம சகோதரர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று செஞ்சாலும் பார்த்து பார்த்து செஞ்சாலும் நம்மளை கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்க மாட்டாங்க. வருஷம் முழுக்க உதவி செய்கிறோம், நம்மக்கிட்ட ஒரு நாள் ஒரு பத்து ரூபா இருக்காது. அன்னைக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான உதவி கேட்பாங்க. இல்லை அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நம்ம என்னமோ வச்சுக்கிட்டு அவங்கள இலக்காரமாக பார்க்குற மாதிரி அப்படியே நம்ம கொட்டை வச்சுட்டு போவாங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறதே தொடங்குறீங்க. கவலைப்பட வேண்டியதில்லை, பெருசாக பாதிப்பு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இந்த மாதம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது புரட்டாசி மூன்றாம் தேதி கன்னிராசியில் போயிட்டு புதன் உச்சம் அடைகிறாரு. அங்கே இருக்க கேதுவோட உச்சம் அடைகிறாரு. அதோட குரு பார்வை அப்படிங்கிறதையும் படுறாரு. ஸோ ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதியான புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலேயே உச்சம் அடைகிறார் அப்படிங்கிறது தான் ஒரு அற்புதமான ஒரு யோகம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தொழிலை நம்பி எதுவுமே செய்ய முடியலை, ஏற்ற இறக்கமாக தான் இருக்குது, ஒரு நிலையற்ற ஒரு தன்மையாக தான் இருக்குதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அது எல்லாம் தாண்டி தொழில் வந்துட்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பரவாயில்லடா, தொழில் கொஞ்சம் இப்போ தான் அப்படியே ஏற ஆரம்பிக்குது, இன்னும் தொழிலை நம்பி நம்ம தீவிரமாக இறங்கி பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க.
செய்கிற தொழிலை கைவிட்டுட்டு வேறு தொழில் தொடங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சவங்களுக்கு கூட தொழில் மேலே ஒரு நம்பிக்கைங்கிறது வந்துடும். தொழிலை விரிவு செய்யலாமா, வங்கிகள்கிட்ட ஏதாவது ஒத்துழைப்பு ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிற ரீதியாக யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வங்கியில் போய்ட்டு ஒரு லோனுக்கு எனக்கு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னாலும் அது உடனே கிடைக்கும். எந்த விதமான உங்கள் தங்கு தடையும் இருக்காது. நிறைய புது ஒப்பந்தங்கள்லாம் வந்து சேரும். தொழிலில் ஒரு பத்து ரூபா முதலீடு போடலாமா ஜோசியரே அப்படின்னா தாராளமாக போடலாம். நல்லது ஒரு மாற்றம் அப்படிங்கிறது தொழில் ரீதியாக அந்த ஒரு மாதத்தில் இருந்து உங்களுக்கு இருக்குது. இதனால் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ நானும் போய்ட்டு ஒரு தொழில் தொடங்கியிருக்கேன், நானும் ஒரு கடையை விரிச்சிருக்கேன் அப்படிங்கிற ரீதியில் தான் ஓடிட்டு தொழில் போட்டிகள் அதிகம், சரியான வேலைக்காரவங்க அமைய மாட்டாங்க, சரியான நேரத்தில் வேலைக்கு வர மாட்டாங்க, அடிக்கடி லீவு போடுறாங்க. இந்த மாதிரியான இந்த நிலமை மாறி இதுக்கு மேலே நல்லதொரு பணியாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைப்பாங்க. நல்லதொரு தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. அதனால் செய்கிற தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் சரி அதை கொஞ்சம் விட்டுறாதீங்க, இழுத்து பிடிச்சி ஓட்டுங்க. இந்த ஒரு நேரத்தில் நான் தொழிலை மாற்றுறேன், இல்லை தொழிலை விட்டுட்டு வேறு எங்கேயாவது வேலைக்கு போகலான்னு இருக்கேன், என்னால் முடியலை அப்படிங்கிறவங்க கூட கொஞ்சம் இழுத்து பிடிச்சி ஓட்டுனீங்க அப்படின்னா இந்த மாதம் முடியறதுக்குள்ளே தொழில் ரீதியாக பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. அதோட புரட்டாசி மூன்றாம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் பகவான் வராரு. ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். ஏன்னா துலாம் ராசிக்கு சுக்கிரன் தான் அதிபதி. அவரோட ராசியில் அவரே வந்துட்டு ஆட்சி பெற்று உட்கார்றாரு. ராசிக்கு ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியானவர் லாபத்துக்கு வராரு. அப்படிங்கும்போது காசு பணம் பத்து ரூபா கிடைக்கும். அதே மாதிரி புனித பயணங்கள் என்பது அதிகரிக்கும். இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் பெருமாள் ஆலயங்களுக்கு போவாங்க. ஸ்ரீரங்கம் போகிறேன் இல்லை திருப்பதி போகிறேன் அப்படி சொல்லிட்டு புகழ்பெற்ற வைணவ திருத்தலங்களுக்கு எல்லாமே போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக போயிட்டு வரலாம். அதே மாதிரி முதலீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன முதலீடுகள் பெரிய லாபத்தை கொடுக்கும். இந்த குறுகிய கால முதலீடுகள் அதுதான் நமக்கு ஒரு பெரிய அளவில் லாபத்தை கொடுக்கும். இன்றைக்கி பத்து ரூபா போட்டு நாளைக்கு இருபது ரூபா எடுக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி பத்து ரூபா சம்பாதிக்கலாம். அந்த ஒரு அழகு பொருள் வர்த்தகம் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, காய்கறி, பழம், கீரை இந்த மாதிரி வர்த்தகம் செய்கிறவங்க பெரிய லாபம் பார்க்கலாம். நான் ஒரு ரெண்டு நாளில் விற்று தீர்த்துறேன் ஒரு பொருள், அந்த மாதிரி ஒரு இறைச்சி கடை இந்த மாதிரிலாம் ஓடாது அப்படிங்கிறதால காய்கறி, பழ வகைகள், கீரைகள் நல்லது ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். திருமண யோகம் அப்படிங்கிறது கைகூடி வரும். சொத்து பிரச்சனை அப்படிங்கிறது சுமூகமாக முடியும். ஒரு பெண் பார்க்கணும், வரன் பார்க்கணும், ஒரு மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னா கடகடன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வேலை நல்லது ஒரு வரன் அப்படிங்கிறது அமையும். மற்ற இடத்துல ஜாதகம் பார்த்தேன், இந்த இடத்துல பொண்ணு பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு ரெண்டு வரன் பார்த்தீங்க அப்படின்னாலே டக்குன்னு அதில் ஒன்று நல்லபடியாக அமைஞ்சு போகும். அந்த மாதிரி சில பேருக்கு வெளிநாடு போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் வரும். நல்லதொரு வாய்ப்பு, நல்லதொரு சம்பளம், நல்லதொரு வேலை அப்படிங்கிறதோட அழைப்பு வரும். அதை ஏற்றுக்கலாம், தப்பு கிடையாது. நேரம் நல்லா தான் இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவலைப்பட வேண்டியது கிடையாது. சனி பகவான் சாதகமாக தான் இருக்கார் அப்படிங்கிறதுனால இந்த வக்கர காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா முடிஞ்சிடும். ஒரு வெளிநாடு போகணும் அப்படின்னா தாராளமாக போகலாம். அதே மாதிரி புரட்டாசி இருபது புதனும் லாபஸ்தானத்தில் வராரு. லாபஸ்தானத்துக்கு சும்மா வரல, புத சுக்கிர யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை சுக்கிரனோட சேர்ந்து உருவாக்குறாரு. இடம் பூமி விற்பனையால் எதிர்பாராத தன லாபம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு.
அதே மாதிரி என்றைக்கோ ஒரு இடம் வாங்கி போட்டிருப்போம், ரெண்டு லட்சத்துக்கோ மூணு லட்சத்துக்கோ. இன்றைக்கி அதை போயிட்டு நம்ம எட்டி கூட பார்த்துருக்க மாட்டோம். இடம் எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. யாரையாவது கூப்பிட்டு போயிட்டு பேசி தான் பார்த்துக்கணும். அந்த மாதிரி கிடந்த இடம் கூட இன்றைக்கி ஒரு பத்து லட்ச ரூபா லாபத்தில் நமக்கு விற்கும். ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். பரவாயில்ல, அன்றைக்கி வாங்கி போட்டோம், இன்றைக்கி இந்த அளவுக்கு போயிருக்கு, இதை வச்சு ஒரு பத்து ரூபா பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த இடம் பூமியால் லாபம் அப்படிங்கிறது. அதே மாதிரி பூர்வீக சொத்து பாக பிரிவினைகள் அப்படிங்கிறது எல்லாம் இப்போ வேண்டாம். இடம் பூமியால் லாபம் அப்படின்னா நம்ம வாங்கி போட்டு தான் விற்கணும். பூர்வீக சொத்துல கை வச்சோம் அப்படின்னாக்க சனி வக்கரத்தில் இருக்கார் மூன்றாவது வீட்டில் அப்படிங்கும்போது அண்ணன் தம்பியால் பிரச்சனை வரும். அந்த பாக பிரிவினை கொஞ்சம் செய்ய வேணாம், ஓகேங்களா. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு கொஞ்சம் நம்மளால லேசாக த தாக்கு பிடிப்பாங்க. இத்தனை நாளாக மாடாக உழைச்சோம், ஓடா தெரிஞ்சோம், உங்களுக்கு நல்ல பேர் இல்லை, நமக்கு வேலை மேலே வேலை தான் கொடுத்தாங்களே ஒழிய ஒரு பத்து ரூபா சம்பளம் கொடுக்கலையாடா கூடுதலாக அப்படிங்கிற ஒரு மனநிலைமை அப்படிங்கிறது மாறி ஒரு மேல் அதிகாரிகளோட ஒரு ஆதரவு அப்படிங்கிறது கொஞ்சம் திருப்திகரமாக இருக்கும். அதோட பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு புது முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பங்குதாரர்கள் வந்துட்டு நல்லபடியாக தான் இருக்கும். அவரை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அதோட இந்த மாதத்தோட கடைசி இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு. குரு பகவான் சாதகமற்ற இடத்துல இருக்காரு அப்படிங்கிறதுனால அவர் வக்ரம் அடைவது அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லது தான். அதே குரு வக்ர பலன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாக உங்களுக்கு வீடியோ அப்படிங்கிறத கொடுப்போம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி இந்த திரு மாதத்தில் நல்லது ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குது. தினமும் குளிச்சுட்டு குரு பகவானை வணங்கிட்டு உங்களுடைய வேலைகள் அப்படிங்கிறத தொடங்குங்க. வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு நெய் தீபம் அப்படிங்கிறது ஏற்றுங்க. செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் அப்படிங்கிறது ஏற்றுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். நன்றி.